karnatakaவில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவனுடன் இளம் தலைமை ஆசிரியை ஒருவர் நெருக்கமாக போட்டோ ஷூட் நடத்தியிருக்கும் சம்பவம் பெரும் சலசலப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் சிக்கபல்லாபூர் மாவட்டத்தில் உள்ள முருகமல்லா கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக புஷ்பலதா என்பவர் பணியாற்றி வருகிறார். ஆனால் கடந்த சில நாட்களாக இவரின் நடவடிக்கைகள் கடுமையாக விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றன. காரணம், இவர் மாணவர்களுடன் நெருக்கமாக பழகுவதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கையில் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கல்வி ஆய்வு சுற்றுலாவுக்கு மாணவர்களுடன் புஷ்பலதா சென்றிருக்கிறார். அப்போது பத்தாம் வகுப்பு மாணவருடன் இந்த ஆசிரியை நெருக்கமாக போட்டோ ஷூட் நடத்தியிருக்கிறார். இது தொடர்பான படங்கள் அனைத்தும் சோசியல் மீடியாவில் கசிந்த நிலையில் பெரும் பஞ்சாயத்து வெடித்திருக்கிறது. இந்த படங்கள் குறித்து பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். ஒரு ஆசிரியராக இருப்பவர் இப்படியெல்லாம் நெருக்கமாக இருப்பது நியாயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த படங்கள் சம்பந்தப்பட்ட பத்தாம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்களின் பார்வைக்கு சென்ற நிலையில் அவர்கள் கல்வித்துறை உயர் அதிகாரிகளிடத்தில் புகார் அளித்தனர். சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கிய கல்வித்துறை முதற்கட்டமாக புஷ்பலதாவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக புஷ்பலதாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மாணவனுக்கும் தனக்கும் இருந்த பழக்கம் தாய் மகன் உறவை போன்றது என்று கூறியுள்ளார். இருப்பினும் தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக சோசியல் மீடியாவில் ஏராளமான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. பள்ளியில் கல்வி சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியை இப்படி மாணவர்களுடன் நெருக்கமாக நடந்து கொள்வதென்பது மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் என்று பலர் கூறுகின்றனர். சிலர் இருவருக்கும் இடையே உண்மையாகவே தாய் மகன் என்கிற உணர்வு இருந்திருக்கலாம், எனவே முழுமையான விசாரணையின்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்றும் கூறியுள்ளனர்.